தொண்ணூற்றி எட்டாம் சங்கீதம் ஒன்று முதல் ஒன்பது வசனங்கள் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வசனங்களிலே பார்க்கும் பொழுது மீட்பரின் மகிமையை குறித்து இந்த வேத பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேசியாவின் ராஜ்யத்தை பற்றி இந்த சங்கீத பகுதி தீர்க்க தரிசனமாக சொல்லப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்திற்கு தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டு புறஜாதியார்கள் எல்லாரும் சேர்த்து கொள்ளப்படுவார்கள் என்பதை குறித்துதான் இந்த வேத பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதியிலே முதல் மூன்று வசனங்கள் மீட்பரின் மகிமையை குறித்தும், நான்காம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் மீட்கப்பட்டவர்களின் சந்தோஷத்தை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்டதான வசனம் தொண்ணூற்றி எட்டாம் சங்கீதம் முதல் வசனத்தை நாம் வாசிப்போம்.
கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள்.
கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார்.
அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும்
அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது.
ரட்சிப்பை உண்டாக்கினது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்முடைய தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்டதான வசனத்தை பார்க்கும் பொழுது அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இக்காலை வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தேவனாகிய கர்த்தருடைய அதிசயம் என்று சொன்னால் ஆச்சரியமூட்டுகிறதான செயல் அர்த்தம். புதுமையான காரியங்கள், திகைப்பானவைகள், வியப்பானவைகள், பிரமிக்கக்கூடியவைகள், எதிர்பார்க்காத காரியங்கள். ஹல்லேலூயா. எதிர்பார்த்திராத சூழ்நிலையே நம்முடைய வாழ்க்கையில் செய்கிற காரியங்கள், அதிசயமான காரியங்கள். ஹல்லேலூயா. மிராக்கல், சர்ப்ரைஸ், வண்டர்ஃபுல் எல்லா மீனிங்கும் அதிசயம் பொருந்துகிறதாக இருக்கிறது. ஆக தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலே அதிசயமான கிருபைகளை விளங்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அதிசயமான வல்லமைகளை நம்முடைய மத்தியிலே அவர் காண்பிக்கிற தேவனாக இருக்கிறார். ஏன் என்று பார்க்கும் பொழுது அவருடைய நாமம் அதிசயமானவர். அவருடைய நாமத்தை வெளிப்படுத்தும் பொழுது மனோவாவுக்கு அதிசயம் என்று வெளிப்பட்டது என்று பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக அதிசயங்களை செய்திருக்கிறார், அதிசயங்களை செய்கிறார், அதிசயங்களை செய்வார். ஹல்லேலூயா. எல்லா காலத்திலும் அவர் அதிசயங்களை செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே நான்காம் வசனத்திலே ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவர் என்பதை குறித்து, அதாவது கடந்த காலத்திலே அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். எழுபத்தி எட்டாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்திலே அதிசயமானவைகளை செய்தார் என்று இப்பொழுது நிகழ்காலத்திலே அவர் அதிசயங்களை செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இருபது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே அதிசயத்தை செய்வேன் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எதிர்காலத்திலே அதிசயங்களை செய்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனாகிய கர்த்தர் உன்னை அதிசயங்களை காண செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட அதிசயங்களை அவர் செய்கிறார்? எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
இதோ நான் மாம்சமான யாவருக்கும்
இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
தேவனாகிய கர்த்தர் என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ என்று பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இந்த வேத வசனத்திலே செய்யக்கூடாத அதிசயங்கள்.
ஹல்லேலூயா.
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 யாராலும் செய்ய முடியாத அதிசயங்களை கர்த்தர் உன் வாழ்க்கையிலே செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே மோசேயோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறார். வசனத்தை நாம் வாசிப்போம்.
இதோ
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன்.
இதோ நான் ஒரு உடன்படிக்கை பூமி
உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள்.
ஹல்லேலூயா.
உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும்.
பயங்கரமான.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பூமி எங்கிலும் எந்த ஜாதிகளிலும் செய்யப்படாத அதிசயங்கள். முதல்ல பார்த்தோம் செய்யக்கூடாத அதிசயங்கள், இப்பொழுது செய்யப்படாத அதிசயங்கள்.
செய்யப்படாத. ஹல்லேலூயா.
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 இதுவரைக்கும் ஜனங்கள் பார்த்திராத அதிசயங்களை ஜனங்கள் எல்லா கண்களுக்கும் முன்பாகவும் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். தேவ பிள்ளைகள், கர்த்தர் நம்மோடு இருந்து அதிசயமான காரியங்களை செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் வாசிப்போம்.
ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமும்
ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன், ஆச்சரியமூட்டக்கூடியதான அதிசயத்தை செய்வேன்.
இந்த ஜனங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ இமேஜினேஷன் பண்ண முடியாத அளவிற்கு, ஹல்லேலூயா, நீ திகைத்து போகிற அளவிற்கு கர்த்தருடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யோபுவின் சரித்திர புஸ்தகத்திலே ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தையும் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தையும் நாம் வாசிப்போம்.
ஆராய்ந்து
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
அவர் செய்கிறார்.
ஹல்லேலூயா. இவ்வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஆராய்ந்து முடியாத காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எண்ணி முடியாத அதிசயங்கள். ஹல்லேலூயா. செய்யக்கூடாத அதிசயங்களை செய்கிறார், செய்யப்படாத அதிசயங்களை செய்கிறார். அற்புதம் ஊட்டுகிற அளவுக்கும் ஆச்சரியம் ஊட்டுகிற அளவுக்கும் கர்த்தர் அதிசயங்களை செய்கிறார். எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் உன் வாழ்க்கையிலே செய்கிறார். ஹல்லேலூயா. எண்ணி முடியாததான அதிசயங்கள். ஹல்லேலூயா. ஐந்தாவது காரியமாக நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை நாம் வாசிப்போம்.
அதற்கு கர்த்தருடைய தூதனானவர்,
அதற்கு கர்த்தருடைய தூதனானவர்,
என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன?
என் நாமம் என்னவென்று நீ கேட்க வேண்டியது என்ன?
அது அதிசயம் என்றார்.
அது அதிசயம் என்றார்.
மனோவா போய் வெள்ளாட்டு போஜன பலியும் அந்த கன்மலை.
மனோவா போய் வெள்ளாட்டு குட்டியையும் போஜன பலியையும் கொண்டு வந்து அந்த கன்மலை மீது செலுத்தினான்.
அப்பொழுது மனோ அவன் மனைவி
அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டு இருக்கையிலே, ஹல்லேலூயா, அதிசயம் விளங்கினது என்று பார்க்கிறோம். அதிசயமான காரியங்கள் நீ பார்த்து கொண்டிருக்கையிலே கர்த்தருடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். இங்கு என்ன காரியத்தை பார்க்கிறோம் என்றால், தான் கோத்திரத்தில் இருக்கிறதான மனோவாவுக்கும் அவருடைய மனைவிக்கும் பிள்ளை இல்லாது இருக்கிறது. பிள்ளை இல்லாது இருக்கும் பொழுது மனோவாவின் மனைவிக்கு கர்த்தரால் வாக்குத்தத்தம் அருளப்பட்டது என்று பார்க்கிறோம். நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். இதுவரைக்கும் யாரும் செய்யப்படாத காரியம், செய்யக்கூடாததான ஒரு காரியத்தை கர்த்தர் செய்தார். நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். அவன் கர்த்தருக்கென்று தன் வாழ்நாள் முழுவதும் நசரேயனாக இருப்பான். ஹல்லேலூயா. பொருத்தனையோடு கூட கர்த்தருக்கென்று அவன் வாழ்ந்திருப்பான் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நசரேய பொருத்தத்தை குறித்து பொருத்தனை குறித்தும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. திராட்சை ரசம் குடிக்க கூடாது, மதுபானம் அருந்தக்கூடாது, தீட்டானது ஒன்றை புசிக்க கூடாது, தலையின் மீது சவரகன் கத்தி படு படக்கூடாது. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன் மகன் இப்படிதான் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிள்ளை இல்லாதவளுக்கு கர்த்தரால் வாக்குத்தத்தம் சொல்லப்பட்டு அந்த பிள்ளையை இப்படிதான் வளர்க்க வேண்டும் என்கிறதான ஒரு முறைமையும் கர்த்தர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். தன்னோடு கர்த்தர் பேசியதான காரியத்தை குறித்து தன் கணவனுக்கு அறிவிக்கும் பொழுது அங்கு மனோவா கேட்கிறான். என்ன கேட்கிறான்? நீ இந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும்?
எப்படி நடத்த வேண்டும்? ஹல்லேலூயா. எப்படி நான் வளர்க்க வேண்டும், எப்படி நான் நடத்த வேண்டும்? பெற்றோராக ஆகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்பதை கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய பாதையிலே நாம் நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் அறிந்திருக்கும் பொழுது, நீ சொன்ன காரியம் நிறைவேறும் பொழுது, அதாவது நியாயாதிபதி புஸ்தகத்திலே பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். பதினேழாவது வசனத்திலே மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நீ சொன்ன காரியம் நிறைவேறும் பொழுது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தீர், எனக்கு ஒரு வாக்கை நீங்க கொடுத்தீர், அந்த காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் என்கிறதான விசுவாசம் அவனுக்குள்ளே இருந்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நிறைவேறும், நீ சொன்ன காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்கிறதான நிச்சயம் அவனுக்குள்ளே இருந்ததினாலே உங்க நாமத்தை நீங்க சொல்ல வேண்டும், நாங்கள் உம்மை கனப்படுத்த வேண்டும், உமக்குரியதான மரியாதையை நாங்கள் செலுத்த வேண்டும், அதற்கென்று உமது நாமத்தை சொல்ல வேண்டும் சொல்லு. அவர் நாமம் அதிசயம். என்னுடைய நாமம் என்னவென்று பார்க்கும் பொழுது அதிசயம். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையிலே அதிசயமான கர்த்தரை அவர்கள் நோக்கி பார்த்ததினாலே அவர்களுடைய வாழ்க்கையிலே அதிசயம் நடந்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நீ பார்த்து கொண்டிருக்கையிலே கர்த்தருடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வாராக. ஐந்து விதமான காரியங்கள் சொல்லப்பட்டது. செய்யக்கூடாத அதிசயங்களை செய்வார், செய்யப்படாத அதிசயங்களை செய்வார், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வார், ஆச்சரியமூட்டக்கூடிய அதிசயங்களை செய்வார். பார்த்து கொண்டிருக்கையிலே அவர் அதிசயங்களை செய்வார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் அதிசயமானவர். அவர் என்னுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வாராக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலே அவர் அதிசயங்களை செய்கிறார். உன்னுடைய ஆவியிலும் உன்னுடைய ஆத்துமாவிலும் உன்னுடைய சரீரத்திலும் அவர் அதிசயங்களை செய்வாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஐந்தாம் வசனம் வரைக்கும் இங்க பார்க்கும் பொழுது, தலைவன் ஒருவனுடையதான குமாரத்தி மரித்து போனாள் என்று பார்க்கிறோம். அந்த வசனத்தை வேதாகமத்திலே சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உண்மை உள்ளவைகளாக இருக்கிறது. மரித்து போனாள். ஆனால் இயேசுவிடத்தில் வந்து தலைவன் சொல்லுகிறான், மரித்து போனால், என்னுடைய குமாரத்தி மரித்து போனால் கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள். ஆகிலும் கைகளை வையும், அவள் மரித்து போய்விட்டாள், அவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. எனினும் இயேசுவே நீ வந்து கைகளை வையும், அப்பொழுது அவள் பிழைப்பாள் என்று பார்க்கிறோம். உடனே அவர் கையை தொட்ட உடனே அந்த சிறு பெண் உயிரோடு எழும்பினாள் என்று பார்க்கிறோம். மார்க்குவின் சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனத்திலே இங்கு தலைவன் ஒருவனுடைய குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள். அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது இயேசுவிடத்தில் சொல்லுகிறார்கள். சொல்லும் பொழுது வேறு ஆட்கள் எல்லாம் வந்து சொல்லுகிறார்கள், போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உன்னுடைய குமாரத்தி மரித்து போனாள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொல்லுகிறார், விசுவாசம் உள்ளவனாயிரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் கடந்து வருகிறதால் விசுவாசிக்கும் பொழுது மென்மேலும் தேவ பிள்ளைகள் கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒன்றும் முடியாது, ஒன்றும் இயலாத சூழ்நிலையிலும் கர்த்தரால் எல்லாம் செய்ய முடியும் என்பதை நாம் விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடக்கிறது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவள் மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள். கையை பிடித்த உடனே உடனே அந்த சிறு பெண் எழுந்திருந்தாள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் அவர் அதிசயங்களை செய்வாராக. இந்த சிறு பெண்ணுடைய வாழ்க்கையிலே எப்படி ஒரு அதிசயம் நடந்தது என்று பார்க்கும் பொழுது ஆத்துமாவிற்கு ஒரு அதிசயம் நடந்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது முப்பத்தி இரண்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் பார்க்கும் பொழுது கொண்டைமாய் உடைய ஒரு செவிடனை குறித்து நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவிடத்திலே இவனை அழைத்து கொண்டு வரும் பொழுது தம்முடைய விரல்களை அவனுடைய காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டார் என்று பார்க்கிறோம். எப்பத்தா என்று சொல்லும் பொழுது அவனுடைய நாவினுடைய கட்டுகளெல்லாம் அவிழ்ந்து திறக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டது, அவனுடைய நாவின் கட்டுகளெல்லாம் அவிழ்ந்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. செவ்வையாக அவன் பேசினான் என்று பார்க்கிறோம். அவனுடைய ஆவியிலே உண்டாகுகிறதான ஒரு அதிசயத்தை தான் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு ஒரு மனிதனுக்குள்ளே ஆத்மாவிலே அதிசயம் நடக்கும் பொழுதுதான் ஆவியிலே அதிசயங்கள் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. மூன்றாவது காரியமாக நாம் பார்க்கும் பொழுது மார்க்குவின் சுவிசேஷ புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே இங்கு திமிர்வாதக்காரனோடு பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து போதனை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஜனக்கூட்டங்கள் திரளாய் இருக்கிறதான சூழ்நிலையிலே அவனை கொண்டு போவதற்கு வழி இல்லாத வழியினாலே வீட்டினுடைய கூரை பிரித்துக் கொண்டு படுக்கையோடு அவனை இறக்கினார்கள் என்று பார்க்கிறோம். அழைத்து கொண்டு வந்ததான அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று சொல்கிறார். நீ எழுந்து உன்னுடைய படுக்கை எடுத்துக்கோ. திமிர்வாதக்காரன் ஒன்றும் சொல்லவில்லை. அவருடைய வார்த்தைகள் கடந்து வரும் பொழுது தேவ பிள்ளைகள் அவருடைய வார்த்தை இருதயத்தில் விசுவாசித்து அவருடைய வார்த்தை வழியாக கிரியையில் நடக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலே அதிசயங்கள் கடந்து வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் எல்லாருக்கும் முன்பாக அவனுடைய வீட்டிற்கு போனான் என்று பார்க்கிறோம். ஜனங்கள் எல்லாரும் சொல்கிறார்கள், இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவர்கள் கண்டதினாலே ஒரு காலம் இப்படிப்பட்ட காரியத்தை நாங்கள் கண்டதில்லை. ஆச்சரியமூட்டுகிறதான ஒரு அதிசயமான காரியம் நடந்தது. ஒரு காலத்தில் நாங்கள் இப்படி பார்க்கவில்லை. வார்த்தையினாலே திமிர்வாதக்காரனுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடந்தது என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகள் ஆத்மாவிலே அதிசயம் காணப்படுகிறது, ஆவியிலும் அதிசயம் ஊட்டப்படுகிறது, மூன்றாவதாக சரீரத்திலும் அதிசயம் காணப்படுகிறது. ஆக ஒரு மனிதனுக்குள்ளே ஆவி ஆத்மா சரீரத்திற்குள்ளே அவர் அதிசயமான காரியங்களை செய்கிறார். அதிசயமான காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்யும் பொழுது தேவ பிள்ளைகளாகி நாம் ஒவ்வொருவரும் அவரை மகிமைப்படுத்துகிறவராக இருக்க வேண்டும். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் உம்முடைய அதிசயங்களும் யோசனைகளும் அநேகமாய் இருக்கிறது. அவைகளை உமக்கு விவரித்து சொல்ல முடியாது. அவைகளை அறிவிக்க வேண்டுமானால் எண்ணிக்கைக்கு மேலானவைகளாக இருக்கிறது என்று நாற்பதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. எண்ணிக்கைக்கு மேலான அதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார். சொல்லி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார் என்று பார்க்கிறோம். அதற்கு தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகள் அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். தொண்ணூற்றி எட்டாம் சங்கீதம் முதல் வசனத்திலே கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார், அவருடைய வலதுகரம் பரிசுத்த புயமும் நமக்கு ரட்சிப்பை உண்டாக்கினது என்று பார்க்கிறோம். புதுப்பாட்டை பாடுங்கள், கர்த்தருடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிறார். ஆதலால் தேவ பிள்ளைகள் பாடு புதுப்பாட்டை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். தொண்ணூற்றி ஆறாம் சங்கீதத்திலே முதல் இரண்டு வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் புது பாட்டை பாடுங்கள், பூமியின் குடிகளே கர்த்தருக்கு பாடுங்கள். அவர் அவரை கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய சுவிசேஷத்தை ரட்சிப்பை வந்து சுவிசேஷமாய் அறிவிங்கள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆக தேவ பிள்ளைகள், கர்த்தர் நமக்கு நன்மை செய்தபடினாலே நாம் அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகள், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த எண்ணற்ற நன்மைகளுக்காக அந்த நன்மைகளை நாம் நினைத்து அவைகளை தியானித்து அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவரை மகிமைப்படுத்தும் பொழுது மென்மேலும் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வாராக. இக்காலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிசயங்களை செய்திருக்கிறார், அதிசயங்களை செய்கிறார், அதிசயங்களை செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த சங்கீத பகுதியை கொடுத்துட்டு நாம் கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord.